சார், ஹெச் ராஜாவோட படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
எடுத்தவொன்னா அங்கே போயிட்டு அப்புறம் நல்லது எதனா கேளாம்பா, சொல்லுமா, வேற எதனா ஒன்று பாசிட்டிவாக எதனா கேட்கலாம்.
இல்ல, நான் இந்து அறநிலை அந்த கோயிலுக்குள்ள புகுந்த ஆமையும் இந்து நலத்திலையும் உருப்பட்டதா வரலாறு இல்லைன்னு சொன்னதும் இல்லாம உங்க பேரை வந்து ஒரு மதத்தோட குறிப்பிட்டு விமர்சனம் பண்ணிருக்காரு ஒரு படத்துல. ஆனா படம் தியேட்டர்ல வரல, யூடியூப்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அது எப்படி பாக்குறீங்க சார்?
அப்போ அந்த படத்தோட தரம் என்ன நீங்களே முடிவு பண்ணீங்க. தியேட்டரில் கூட வெளியிடுவதற்குண்டான தகுதி இல்லாத ஒரு படத்தில் நடித்த தகுதி இல்லாத ஒருவர் தான் நீங்கள் சொல்லுகின்ற அந்த பெயருக்கு உரியவர். ஒன்று.
ஐயோ, நீ நான் என்ன சொல்றேன், நான் ஏழரை சனியன்னு சொன்னார் என்ன, நான் சனியன்னா இந்த ஊழல் பெருச்சாளிக்கு தண்டனை கொடுக்கறவரேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவர் உளர்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? தீய சக்திகள் கதறும். ஏன்னா சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு சொந்தக்காரர் தானே திருமாவளவன், கதர்றார். சேகர் பாபு கோவில் கொள்ளையர். நான் இன்னி வரைக்கும் முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாட்டுக்கு பழனியில உண்டியல்லேருந்து நீங்க எடுத்த காசுக்கு கணக்கு கொடுத்துருக்கீங்களா? கணக்கு கொடுக்காம பணம் எடுத்தா கோவில், அதுக்கு பேர் என்ன? திருட்டு. அதனால திருடர்கள் கத்துவார்கள்.